ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, கெடுவான் கேடு நினைப்பான். அது எத்தனை காலமானாலும் கேடில்தான் அவன் வாழ்க்கை முடியும். நீ இன்று பார்ப்பது உண்மையல்ல என் பிள்ளையே. இப்போது அவனுடைய கெட்ட குணத்தால் அழிந்துதான் வருகிறான். அவனுக்குள் இருக்கும் கேடுகள் வெளியே தெரியாமல் அவன் நடந்து வருகிறான். நடைபிணமாக இருக்கிறான், மறைத்து வருகிறான். தெரிந்துவிட்டால் அவமானப்பட்டு விடுவான் என்று அவன் மேல்பூச்சு பூசிக்கொண்டிருக்கிறான். தங்கமே, யாரை பற்றி பேசுகிறேன், எவனை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு இன்னுமா புரியவில்லை? சிறு பிள்ளை போல விளையாட்டுத்தனமாக நீ இருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் காரியமாகத்தானே உன்னோடு பழகி வருகிறார்கள். காரியமில்லை என்றால் உதறிவிட்டு போய்விடுவார்கள் பிள்ளையே. அது தெரிந்து பழகு. ஒரு கருவேப்பிள்ளையாக உன்னை பயன்படுத்தி வரும் இவர்களை அடையாளம் தெரிந்து கொண்டால்தான் உன்னுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படும். பிள்ளையே, சிறுபிள்ளைத்தனத்தை நீ வைத்துக் கொள்ளாதே என் தங்கமே. பட்டவரை போதும், இனி மேலும் யாராலும் நீ துன்பப்பட வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். நீ இப்போது போல எப்போதும் இருந்து விட்டாய் என்றால் படுகுழியில் தள்ளிவிடுவான் அவன். ஜாக்கிரதை என் தங்கமே. அவனோடு நீ ஒட்டி உறவாடிக் கொண்டிருக்கிறாயே, அப்போது நான் என்ன செய்வேன்? பகையாளியை உறவாடி கெடு என்பதை அவன் பயன்படுத்தி வருகிறான். அதையும் நீ புரிந்து கொள்ளாமல் நீ அவனோடு உண்மையாக பழகி வருகிறாய். அவன் காரியமாகத்தான் இருக்கிறான். நீயோ எந்த காரியத்தையும் அவனால் எதிர்பார்க்காமல் நீ பழகி வருகிறாய். தங்கமே, இப்போது யோசித்து பார். நல்லது எங்கே இருக்கிறது, தீயது எங்கே இருக்கிறது என்பதை தானாக புரிந்து கொள்வாய். பிள்ளையே, தீய குணமுடையவன் உன் அருகில் இருக்கிறான் என்ற பயம் ஏன் உனக்கு வருவதில்லை? அந்த பயம் எப்போதும் உன் மனதிற்குள் இருந்துவிட்டாலே நீ உன் வாழ்க்கையை பதப்படுத்திக் கொள்வாய் என்பதை புரிந்து கொள்ள மாட்டாயா? காலம் உனக்கு எத்தனை அழகான பாடங்களை எடுத்துரைத்திருக்கிறது. ஆனால் அத்தனை பாடத்தையும் நீ வீணாகத்தான் போக வைத்துக் கொண்டிருக்கிறாய்.
எப்போது உனக்கு புத்தி வந்து தீயவர்களிடமிருந்து தள்ளி நிற்கிறாயோ அப்போது உன் வாழ்க்கை சுகமாகும் என் கண்மணியே. தீய சக்தியையும் தீய எண்ணத்தையும் உடனே வைத்துக் கொண்டிருந்தால் வரும் நல்லது கூட அப்படியே திரும்பி போய்விடும், உன் அருகில் வராமல். நான் சொல்வது புரியும் என்று நம்புகிறேன். மொத்தமாக உன்னை முடித்து குழியில் தள்ளிவிட்டு நீ இருக்குமிடம் தெரியாமல் போய்விட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு நீயே நாளை குறித்து கொடுத்து விடாதே என் தங்கமே. உன் ஆதி பராசக்தியின் வருத்தம் உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். அன்பு பிள்ளையே, நான் வந்ததை சொல்லிவிடுகிறேன். நாளுக்கு நாள் ஆபத்து அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அவன் சரியில்லாதவன் என்று பலமுறை உன்னிடம் கூறியும் அவனை அருகில் வைத்திருக்கிறாய். ஒதுக்கிவிட்டு உன் வேலையை பார். அப்போது உன் வாழ்வு காப்பாற்றப்படும். கெட்டவனை நான் அழிக்க வேண்டும். என் கைகளில் உன் காணிக்கையை ஆயுதமாக கொடு. அப்போது உன் எதிரியை அழித்து உன் வாழ்வை காப்பாற்ற எனக்கு சுலபமாக இருக்கும். நான் எதை கேட்டாலும் காரியத்தோடு கேட்பேன் என்ற நம்பிக்கை இருப்பவர்கள் எனக்கு காணிக்கையை கொடுத்து உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படை. நான் 48 நாளில் உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றுவேன். இது சத்தியம். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.